விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
பால்ய விவாகம் கூடாது. ஒரு பெண்ணுக்கு விருப்பமில்லாமல் திருமணம் செய்து வைக்கக்கூடாது. திருமணத்திற்கு பின் அந்த கணவனிடமிருந்து விவாகரத்து பெற வேண்டும் என்றால் சட்டம் அதுக்கு அனுமதி தர வேண்டும். திருமணமே செய்து கொள்ளாமல் ஒரு பெண் தன்னிச்சையாக வாழ அனுமதிக்க வேண்டும். மறு விவாகம் செய்து கொள்வதற்கு பெண்களுக்கு தடை விதிக்க கூடாது. பிதிர்ராஜித சொத்தில் கண்டிப்பாக ஆண்களுக்கு சமமாக பெண்களுக்கும் சம பங்கு கொடுக்க வேண்டும். உயர்கல்வியில் பெண்களுக்கு இடம் தர வேண்டும். அரசு பதவிகளில் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் இடம் பெற வேண்டும். இராஜாங்க உரிமைகளிலும் பெண்களுக்கு சம பங்கு தர வேண்டும். தமிழருவி தர்பார் நேயர்களுக்கு வணக்கம். இறைவனுடைய எண்ணற்ற படைப்புகளில் மனித இனத்திற்கு மட்டுமே இறைவன் இரண்டு வரங்களை கொடுத்திருக்கின்றார். இறைவன் மனிதனுக்கு கொடுத்த அந்த அரிய இரண்டு சீதனங்கள் வேறு எந்த உயிரினங்களுக்கும் வாய்க்கவில்லை. இறைவன் மனிதன் மீது கொண்ட ஈடுபாட்டினாலும் இந்த மனித இனம் இம்மண்ணில் நல்ல வண்ணமாக வாழ வேண்டும் என்பதற்காகவும் சிரிப்பு மற்றும் சிந்தனை என்ற இரண்டு அரிய பெரிய வரங்களை அருளியிருக்கின்றான். சற்று யோசித்து பாருங்கள், இந்த உலகத்தில் மனிதனை தவிர்த்து வேறு எந்த உயிரினமாவது சிரிக்கிறதா என்று? எலியும் சிரிக்காது, புலியும் சிரிக்காது, பூனையும் சிரிக்காது, நாயும் சிரிக்காது, நரியும் சிரிக்காது. சிரிக்க தெரிந்த ஒரே இனம் மனித இனம் மட்டும்தான். பிறப்பு தொட்டு இறப்பு வரை நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மண்ணில் பிறந்திருக்கின்றோம். ஆனால் அந்த மகிழ்ச்சியை மறந்துவிட்டு நாம் வருத்தத்தில்தான் தினமும் நாட்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றோம். நம் மகிழ்ச்சியின் வெளிப்பாடுதான் முகத்தில் தவழ்கின்ற சிரிப்பு. நாம் சிரித்து வாழாமல் ஏன் அழுது கொண்டே இருக்கின்றோம்? நம் அழுகைக்கான காரணம் என்ன? சரியான பாதையில் பயணிக்காமல் இரு இருப்பதால் தான் நாம் அழுவதற்கே காரணமாகின்றது. சரியான பாதை எது என்ற தெளிவு இல்லாமல் தொடர்ந்து தவறான பாதையில் பயணித்து கொண்டே இருப்பதனால் கிடைக்கின்ற துன்பங்கள் நம் சிரிப்பை சிறையெடுத்து அழுகையை மட்டுமே நமக்கு பரிசாக வழங்கி இருக்கின்றன. ஆகவேதான் இறைவன் சிரிப்பை மட்டும் மனிதனுக்கு தராமல் சிந்தனையையும் சேர்த்து வழங்கி இருக்கின்றார். பறவைகளும் விலங்குகளும் சிந்திப்பதில்லை. ஆகவேதான் அவை படைப்பு காலம் தொட்டு எப்படி இருந்ததோ எப்படி வாழ்ந்ததோ அது போலவே இறுதிவரை எந்த மாற்றமும் இல்லாமல் இருக்கின்றன. இந்த பறவைக்கும் விலங்குக்கும் சிந்திக்கின்ற வரத்தை இறைவன் அருளவே இல்லை. ஆனால் மனிதனுக்கு சிந்திக்கும் திறன் இருக்கின்றது. நம்முடைய சிந்திக்கும் திறனை கொண்டு சரியான பாதை எது, தவறான பாதை எது என்று சிந்தித்து ஆராய்ந்து தேர்ந்து தெளிந்து சரியான பாதையை நம்மால் பயணிக்க முடியும். இந்த சிந்தனை தான் மனித இனத்தில் பல மாற்றங்களை உருவாக்குகிறது. அந்த மாற்றங்கள் வளர்ச்சியை நோக்கி நடைபோடுகின்றன. இந்த மாற்றங்களும் வளர்ச்சிகளும் மனித இனத்திற்கு மட்டுமே அமைந்ததற்கான காரணம் மனிதன் சிந்திப்பதால் தான். ஆனால் பல நேரங்களில் நாம் சிந்திப்பதற்கு இடமே தராமல் ஒரு எந்திர கதியில் செயல்களை செய்து கொண்டே இருக்கின்றோம். ஒவ்வொன்றாக சிந்தித்து சிந்தித்து நாம் செயல்பட்டால் எது சரி எது தவறு என்ற புரிதல் நமக்கு வரும். ஆகவே தமிழருவி தர்பாரில் சிந்தனை விருந்து என்ற ஒரு புதிய தொடரை நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம். ஒவ்வொரு சிந்தனையாக உங்கள் முன் வைக்க விரும்புகின்றேன். இதை நீங்கள் அனைவரும் கேட்டு பயனடைய வேண்டும் என்பதுதான் எங்களின் விருப்பம். தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியவன் சுப்பிரமணிய பாரதி. பாரதி சிந்தித்து சிந்தித்து மனிதர்களுக்கு சொல்லிச் சென்ற செய்திகள் ஏராளம். அவற்றிலிருந்து ஒன்றை இன்று சிந்திக்கலாம் என்று நினைக்கின்றேன். பாரதி வாழ்ந்த காலத்தில் பெண்கள் எப்படி இருந்தார்கள், இப்போது எப்படி இருக்கிறார்கள் என்பதை ஒப்பிட்டு பார்க்கும் போதுதான் பெண் மக்கள் வளர்ந்திருக்கிறார்களா அல்லது வளர்ச்சியின்றி முடங்கி இருக்கிறார்களா என்று நமக்கு தெரிய வரும். நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்தவன் பாரதி. பாரதி ஆண்களுக்கு நிகராக பெண் மக்களும் சமூக வீதிகளில் வலம் வர வேண்டும் என்பதற்காக பத்து பரிந்துரைகளை சிந்தித்து ஆழ்ந்து அவன் கொடுத்துள்ளான்.
அந்த பத்து பரிந்துரைகள் மோசஸின் பத்து கட்டளைகள் போன்று பெண் விடுதலைக்காகவே பாரதியால் வழங்கப்பட்டவை. அந்த பத்து பரிந்துரைகள் என்னவென்றால், பால்ய விவாகம் கூடாது. ஒரு பெண்ணுக்கு விருப்பமே இல்லாத ஆடவனை வற்புறுத்தி திருமணம் செய்து வைக்க கூடாது. திருமணத்திற்கு பின் கணவனின் மோசமான நடவடிக்கைகளாலும் அவனோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளாலும் அவனை பிரிய வேண்டும் என்று ஒரு பெண் நினைத்தால் அதற்கு சமூகம் அனுமதிக்க வேண்டும். திருமணமே செய்து கொள்ளாமல் தன்னிச்சையாக தொழில் செய்து வாழ விரும்பும் பெண்களுக்கு இடம் கொடுக்க வேண்டும். கணவனை இழந்த பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் மறுபடியும் மறுவிவாகம் செய்வதை ஏளனமாக பார்க்க கூடாது. பெண்களுக்கும் ஆண்களைப் போல் உயர்கல்வியில் இடம் தர வேண்டும். கணவனை தவிர பிற ஆண்களுடன் பெண்கள் பேசவோ பழகவோ கூடாது என்ற நிபந்தனையை ஒழிக்க வேண்டும். பிதிர்ராஜ்ய சொத்தில் ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் சம பங்கு கொடுக்க வேண்டும். அரசு பதவிகளில் பெண்களின் கல்வி தகுதிக்கு ஏற்றவாறு அவர்களுக்கும் பதவிகளில் இடம் கொடுக்க வேண்டும். இராஜாங்க உரிமைகளிலும் ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் இடம் கொடுக்க வேண்டும். இந்த பத்து பரிந்துரைகள் இன்ற இன்றைய ஆணாதிக்கத்தால் எந்த அளவுக்கு பரிபூர்ணமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது என்பதை பற்றி நாம் சற்று சிந்திக்கலாம். ருது ஆவதற்கு முன்பு பெண்களுக்கு கல்யாணம் செய்து வைக்கக்கூடாது என்கிறான் பாரதி. அதனுடைய பொருள் என்ன? பால்ய விவாகம் கூடாது என்பதுதான் பாரதியின் கருத்து. இன்று சட்டப்படி பால்ய விவாகம் தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பாரதியின் இந்த பரிந்துரை நூறு விழுக்காடு இன்று நிறைவேறி இருக்கின்றது. ஒரு பெண் தனக்கு விருப்பமில்லாத ஒரு ஆடவனை மணப்பதற்கு விருப்பமில்லை என்றால் அவளுடைய பெற்றோர்கள் அவளை வற்புறுத்தி அவனுக்கு மணம் முடித்து வைக்கக்கூடாது. திருமணம் என்பது ஒரு பெண் மனமுவந்து ஒருவனை திருமணம் செய்து கொண்டால்தான் அந்த திருமண வாழ்வும் நன்றாக இருக்கும். அதை விடுத்து பெற்றோர்கள் வற்புறுத்ததில் செய்யக்கூடிய திருமணம் என்பது அது முறிவில்தான் போய் முடியும். இன்றைக்கும் பெற்றோர்கள், பல பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு கட்டாயப்படுத்தி தான் திருமணம் செய்து வைக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். ஒரு பெண் ஆயிரம் கனவுகளோடு ஒரு ஆணை கரம் பிடிக்கிறாள். அப்படி கரம் பிடிக்கின்ற தன் கணவன் தன் மீது அளவற்ற அன்பையும் காதலையும் பொழிய வேண்டும் என்றுதான் அவர் எதிர்பார்ப்பாள். அதை விடுத்து அந்த கணவன் ஒரு மோசக்காரனாக, மோசமான நடவடிக்கைகளில் ஈடுபடுபவனாக, பெரும் குடிகாரனாக, சூதாடியாக, குடும்ப பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளாமல் குடும்ப நலனில் அக்கறை இல்லாமல் இருப்பவனாக இருந்தால் அந்த பெண் விதிவிட்ட வழி என்று அவனோடு வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று நினைப்பது மூடத்தனம்.
கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் என்று சொன் சொன்னதெல்லாம் ஆணாதிக்கத்தின் கற்பிதங்கள். இந்த கற்பிதங்கள் அடியோடு உடைக்கப்பட வேண்டும். ஒரு பெண் தன் கணவன் தன் மீது அளவற்ற அன்பையும் பாசத்தையும் பொழிந்தால் அவள் எந்தவித தியாகங்களையும் அவனுக்காக செய்வதற்கு தயாராக இருப்பாள். இன்று நகரப்புறங்களில் இருக்கின்ற பெண்கள் மனக்கசப்போடு அந்த மன வாழ்க்கையை தொடர விரும்பாமல் கணவனிடமிருந்து விவாகரத்து வாங்கி கொண்டு வெளியேறுவதற்கும் மனதளவில் தயாராகிவிட்டார்கள். ஆனால் இது நகரப்புறங்களில் மட்டுமே நிகழக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. இன்றைக்கும் கிராமத்தில் இருக்கின்ற பல பெண்கள் ஆணாதிக்கத்தின் கொடுமைக்கு ஆளாகி தங்கள் வாழ்க்கையையே இழந்து அடிமைத்தனமாக இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களிடமும் நாம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அப்போதுதான் பாரதி சொன்ன இந்த கனவும் முழுமையாக நிறைவேறும். அதுபோன்று ஒரு பெண்ணுக்கு திருமணத்தில் விருப்பமில்லை என்றால் அவளை அப்படியே விட்டுவிடுவதற்கும் சமூகம் அனுமதிக்க வேண்டும். ஒரு ஆண் திருமணம் செய்து கொள்ளாமல் இந்த சமுதாயத்தில் வாழும்போது அவனை ஏற்றுக்கொள்ளும் இந்த சமூகம், ஒரு பெண் திருமணம் இல்லாமல் தன்னிச்சையாக வாழ்வது என்றால் அவளை அதை ஒரு இளக்காரமாக இழிவாகத்தான் பார்க்கிறது. திருமணம் என்பது பெண்ணின் அடிப்படை உரிமை. அதை அவள் விருப்பத்தோடு ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவளுடைய மனநிலையை பொறுத்தது. எனவே ஒரு பெண் தன்னிச்சையாக சுய தொழில் செய்து அல்லது நன்றாக படித்து பல பதவிகளில் அமர்ந்து தானாகவே தன் வாழ்க்கையை தன் விருப்பப்படி அமைத்துக் கொள்வதற்கு இந்த சமூகம் அவளுக்கு சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும். கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் அல்லது கணவனை இழந்த பெண்கள் மறுபடியும் விவாகம் செய்து கொள்வதற்கு இந்த சமூகம் அனுமதிக்க வேண்டும் என்பது பாரதியின் மிகப்பெரிய ஆசை. மறுவிவாகம் செய்து கொள்ளும் பெண்களை ஏளனமாக பார்க்கக்கூடாது. அதுபோன்று ஆண்கள் தங்களுடைய வீட்டு பெண்களை தங்களுக்கு மட்டுமே சொந்தமானவர்களாக நினைத்து அவர்களை ஒரு வீட்டு சிறையிலேயே அடைத்து வைத்திருக்கிறார்கள். அந்த ஒரு ஆணுக்கு ஒரு பெண் சகோதரியாகவோ மகளாகவோ அல்லது மனைவியாகவோ எந்த உறவாக இருந்தாலும் அவளை வேறு ஆண்களுடன் பழகுவதற்கோ பேசுவதற்கோ அனுமதிப்பது இல்லை. எப்படி ஆண்கள் வெகு இயல்பாக எளிதாக மற்ற பெண்களுடன் பேசி பழகுகின்றார்களோ அதுபோன்று பெண்களும் பிற ஆண்களுடன் பேசுவதற்கு இந்த ஆண் மக்கள் ஒப்புதல் தர வேண்டும் என்பதை பாரதி அழுத்தம் திருத்தமாக இங்கு பதிவு செய்கிறார்.
ஆண் மக்களோடு இயல்பாக பேசி பழகினால்தான் ஆணாதிக்கத்தின் ஆணிவேர் அறுபடும், பெண்களுக்கான சமநிலையும் உறுதிப்படும் என்பது பாரதியின் பார்வை. இன்றைய சூழலில் ஆண்களோடு பெண்களும் இணைந்து பணியாற்றி வருகிறார்கள். அப்படி பணி செய்யும் இடங்களில் ஆண்களோடு பேசுவதற்கும் தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கும் அவங்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும். அதை விடுத்து அதை வேறு விதமாக இந்த ஆணாதிக்க சமூகம் பார்த்தால் அது பெண்மைக்கு கொடுக்கின்ற ஒரு இழுக்காகத்தான் நான் நினைக்கின்றேன். எப்பொழுதுமே ஒரு ஆண் ஒரு பெண்ணை தனக்கு உரியவளாக மட்டுமே பார்த்து பழகி இருக்கிறான். அதனால் அந்த பெண்ணை சுதந்திரமாக செயல்பட முடியாதபடிக்கு வீட்டு சிறையிலேயே அடைத்து வைத்திருக்கிறான். ஒரு ஆணுக்கு ஒரு பெண் மனைவியாகவோ சகோதரியாகவோ மகளாகவோ எந்த உறவாக இருந்தாலும் தன்னை தவிர்த்து வேறு ஆண்களுடன் பழகுவதை அவன் விரும்புவதில்லை. எப்படி ஆண்கள் வெறு வெகு இயல்பாகவும் எளிமையாகவும் பெண்களுடன் தோழமையுடன் பழகுகின்றார்களோ அது போன்றே பெண்களும் ஆண்களோடு இயல்பாக எளிதாக பேசி பழகுவதற்கு இந்த ஆண் சமூகம் அனுமதிக்க வேண்டும் என்பதை பாரதி அழுத்தம் திருத்தமாக சொல்லி வருகிறார். ஆண்களோடு பெண்கள் சமமாக பேசி பழகினால்தான் ஆணாதிக்கத்தின் வேர் அறுபடும், ஆணும் பெண்ணும் சமம் என்ற நிலையும் உறுதிப்படும். இன்றைய சூழலில் ஆண்களோடு சேர்ந்து பெண்களும் பணியாற்றி வருகிறார்கள். அப்படி பணி செய்யும் இடங்களில் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்கும் பேசுவதற்கும் இந்த சமூகம் மறுப்பு தெரிவித்தால் அது நா நல்நாகரிகத்தின் அடையாளமாக இருக்காது. பெண்கள் அதே சமயம் பாரதி என்ன சொல்கிறான், பெண்கள் அந்த சுதந்திரத்தை எடுத்துக்கொண்டு தடமாறிவிடக் கூடாது என்பதிலும் தெளிவாக இருக்கிறான். அதனால்தான் ஷெல்லியின் விடுதலை காதலை கூட பாரதி மறுக்கிறான். பெண்கள் ஆண்களோடு பழகும் போது தோழமை உணர்வு தான் அங்கு மேலோங்கி இருக்க வேண்டுமே தவிர உடல் சார்ந்த உணர்வுகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஒரு ஆணும் பெண்ணும் பேசி பழகும் போது தங்களுக்குள் அவர்கள் ஒரு இலக்குவன் கோட்டை வகுத்து கொள்ள வேண்டும். அந்த இலக்குவன் கோட்டை அவர்கள் தாண்டக்கூடாது, வரம்புகளை மீறக்கூடாது, வரையறைகளை கடக்கக்கூடாது. ஒரு ஆணும் பெண்ணும் சமமாக பேசி பழக வேண்டும் என்பதை பாரதி சொன்ன இந்த பரிந்துரை இன்றைய நவீன யுகத்தில் பெருமளவிற்கு நிறைவேறி இருக்கிறது என்பதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பெண் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் அவளுக்கு மூன்று தேவைகள் அவசியம் என்கிறார் பாரதி. முதல் தேவை கல்வி, இரண்டாவது தேவை கல்வி, மூன்றாவது தேவையும் கல்வி என்று கல்வியின் அவசியத்தை மிக அழகாக வலியுறுத்துகிறார் பாரதி.
உயர்கல்வியில் பெண்களுக்கு ஆண்களுக்கு சமமாக அவர்களும் அந்த கல்வியை பயில வேண்டும் என்பதுதான் பாரதி கொடுத்த பரிந்துரைகளிலேயே மிக முக்கியமான பரிந்துரை. நூறு ஆண்டுகளுக்கு முன்பே பெண்களுக்கு கல்வி அவசியம் என்பதை அவன் வெகு அழகாக வலியுறுத்துகின்றான். எப்படி ஒரு ஆற்றின் கரையை கடப்பதற்கு புனை உதவுகின்றதோ அதுபோல் ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை எனும் அந்த நதியை கடப்பதற்கு அவளுக்கு கல்விதான் துணையாக இருக்கும் என்கிறார். பெண்களுடைய கல்வியினால் மட்டுமே பெண்களுக்கான உரிமைகள், உரிமைக்கான கதவுகளும் திறக்கப்படும் என்பது பாரதியின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இன்றைய சூழலை எடுத்துக்கொண்டால் உயர்கல்வியில் ஆண்களை விட பெண்கள்தான் அதிகமாக தேர்ச்சி பெற்றும் சிறப்படைந்தவர்களாகவும் இருப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இன்னொரு பரிந்துரை, ஆணுக்கு நிகராக பெண்களுக்கும் மூதாதையருடைய சொத்தில் பங்கு தர வேண்டும். இந்த சொத்து என்பது வெறும் நிலமாகவோ பொருளாகவோ அல்லது உடைமையாகவோ பணமாகவோ நாம் பார்க்கக்கூடாது. ஒரு பெண்ணுக்கு பிறந்தகத்திலிருந்து கிடைக்கின்ற அது உரிமையாகும். ஒரு குடும்பத்தில் உள்ள ஆண் மக்கள் மட்டும்தான் இந்த சொத்தை அனுபவிக்கக்கூடிய வாரிசுகள் என்று பேசுவது பேதமையானது. இந்த மா இதில் ஒரு மாற்றத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்தார். திருமணம் ஆகியிருந்தாலும் கூட அந்த குடும்பத்தில் பிறந்த பெண் மக்களுக்கும் ஆண்களுக்கு சமமாக சொத்தில் பங்கு கொடுக்க வேண்டும் என்று சட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் சமீபத்தில் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அந்த தீர்ப்பு என்ன சொல்கிறது என்றால், எந்த காலமாக இருந்தாலும், அது எந்த காலத்தை சார்ந்த மூதாதையர் பெற்றோருடைய சொத்தாக இருந்தாலும் அதிலும் ஆண்களுக்கு சமமாக பெண்களுக்கும் பங்கு தர வேண்டும் என்ற தீர்ப்பை வழங்கி ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் சொத்துரிமையை பாதுகாத்து கொடுத்திருக்கின்றது. இப்போது பெண்கள் நன்றாக படித்து முன்னேறி வருகிறார்கள். ஆனாலும் அரசு பதவிகள் என்று எடுத்துக்கொண்டால் ஆண்களுக்கு சமமாக பெண்களுக்கு அங்கு இடவாய்ப்பு என்பது குறைவாகத்தான் இருக்கின்றது. உதாரணத்திற்கு சொல்வதென்றால் அரசு துறையாக இருந்தாலும் தனியார் துறையாக இருந்தாலும் ஒரு பத்து லட்சம் பேர் அங்கு வேலை செய்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அதில் பத்தில் ஒரு மூன்று சதவிகிதம் கூட பெண்கள் கிடையாது. இந்த நிலை மாற வேண்டும். ஆனால் இப்போது அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது ஒரு வரவேற்கத்தக்க கூடிய செய்தியாக இருந்தாலும் இன்னும் ஆண்களுக்கு நிகராக பெண்களும் அரசு பதவிகளில் இடம் பெறுவதுதான் பாரதியின் கனவாக இருப்பதால் அதுவும் விரைவில் நிறைவேற வேண்டும் என்பதைத்தான் நாம் சிந்திக்க வேண்டும்.
இராஜாங்க உரிமைகளில் இப்போது முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு உள்ளாட்சி தேர்தல்களில் பெண்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டம் ஐம்பது சதவீதமாக மாற்றி அமைக்கப்பட்டது. இன்றைக்கும் உள்ளாட்சி பொறுப்புகளில் ஆண்களுக்கு நிகராக அதிகார பதவிகளில் பெண்களை அமர வைக்கும் இந்த சமூகம் நாடாளுமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் பெண்களுக்கு ச இந்த இடஒதுக்கீடை தர மறுக்கின்றது. ஐம்பது சதவிகிதம் இல்லை என்றாலும் முப்பத்தி மூன்று சதவிகிதமாவது பெண்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நாடாளுமன்றம் சட்டம் இயற்றுவதற்கு முயற்சி செய்தாலும் ஏதோ ஒரு வகையில் ஆணாதிக்கம் அதை தவிர்த்து கொண்டேதான் இருக்கின்றது. என்னை பொறுத்தவரை முப்பத்தி மூன்று சதவிகிதம் இடஒதுக்கீடு எப்படி நாடாளுமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் பெண்களுக்கு கிடைத்தால்தான் ஆண்களுக்கு நிகராக அவர்களும் சமூகத்தில் ஒரு சமநிலையை பெற்று ஒரு உயர்வான இடத்தை அடைய முடியும். எனவே இந்த பத்து பரிந்துரைகளும் பெண்களுக்காகவே பாரதி ஆழ்ந்து சிந்தித்து சிந்தித்து கொடுத்த பரிந்துரைகள். ஒரு சமூகம் என்பது வெறும் ஆண்களை மட்டும் கொண்டதல்ல, அதே போன்று ஒரு சமூகம் என்பது வெறும் பெண்களை மட்டும் கொண்டதல்ல. ஆணும் பெண்ணும் இணைந்து உருவாக்குனதுதான் இந்த சமூகம். அந்த சமூகத்தில் ஆண்களைப் போல் பெண் மக்களுக்கும் சமநிலையும் சம உரிமைகளும் கிடைத்தால்தான் அந்த சமுதாயமே சிறப்படையும். இந்த அடிப்படையில் இன்றைய சிந்தனையை உங்கள் முன் நான் வைக்கிறேன். வணக்கம்.